வணக்கம். இந்த உலகத்திலேயே பல உறவுகள் நமக்கெல்லாம் இருந்தாலும் கூட அம்மா மாதிரி வருமா, அப்பா மாதிரி வருமா, சகோதர சகோதரிகள் மாதிரி வருமா, மனைவி மாதிரி வருமா, குழந்தைகள் மாதிரி வருமான்னு கேட்டாலும் கூட நண்பனை போல வருமா அப்படிங்கிறது ஒரு தனித்துவமான ஒரு உறவு. அது ஒரு பிரிக்க முடியாத பந்தம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நண்பர்கள்ட்ட மட்டும்தான் ஏழை பணக்கார அப்படிங்கிற வித்தியாசம்லாம் இல்லை. இன்னைக்கு காலம் மாறிடுச்சு. ஏழை நண்பனை ஒரு விதமாகவும் பணக்கார நண்பனுக்கு ஒரு விதமாகவும் அப்படின்லாம் இன்னைக்கு ஆயிடுச்சு. அந்த காலத்துல ஒரே ஊர்ல ரெண்டு சொந்தக்கார வீடு இருக்கும். ஏழை சொந்தக்கார வீடு அப்படின்னாக்கா அங்க பார்க்காம அவங்க பாட்டுக்கு அந்த பணக்கார சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்துட்டு அங்க தங்கிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே போயிடுவாங்க இன்னொரு சொந்தக்காரங்க. இது நாலு நாள் கழிச்சு, ஏப்பா உன் சொந்தக்காரங்க ஊர்ல இருந்து வந்திருந்தாங்க, உங்க வீட்டுக்கு வரலையா அப்படின்னா வரலைங்க அப்படின்னாங்க. அதெல்லாம் அன்னைக்கு. இன்னைக்கு வந்து ஈஸியா தெரிஞ்சிடும். இன்னைக்கு வாட்ஸ்அப் யுகமா இருக்கு, ஃபேஸ்புக் உலகம்லாம் இருக்கு இல்லையா? இதுல வந்து ஒரு நண்பனுக்கு லைக் போடுறதை வச்சு, நண்பனுக்கு கமெண்ட் போடுறதை வச்சு இவன் வந்து ஏழை நண்பனுக்கு ஒரு விதமா நடந்துக்கிறான், பணக்கார நண்பனுக்கு ஒரு விதமா நடந்துக்கிறான் அப்படின்ட்டுலாம் இன்னைக்கு பாகுபாடு பார்த்துடலாம். ஆனால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அப்படி பாகுபாடே பார்க்கல இல்ல. பகவான் கிருஷ்ணருடைய உயிர் தோழன் யாரையுமே சொல்ல முடியாதுங்க. பகவான் கிருஷ்ணருடைய உயிர் தோழன், என்னுடைய உயிர் தோழன் அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்டாக்க நீங்க அவருங்க இல்ல இல்ல அவரு வந்து போன வருஷம் வரைக்கும் இருந்தாரு உயிர் தோழனா, இப்ப கிடையாது. ஆஹ் இவருங்க ஐயோ சாரி சாரி அதையே எடுத்துருங்க, அவரு ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் உயிர் தோழனா இருந்தாரு, இப்ப வேற தோழனா மாறிட்டாரு, அப்புறமும் தோழனாவே இல்லாம போயிடுவாரு. இல்லைங்க இல்லைங்கன்னு நம்ம குழம்புவோம் இல்லையா? ஆனா ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு ஒரே ஒரு உயிர் தோழன் யாருன்னாக்க குசேலர். அந்த குசேலர் வறுமைக்கு வாக்கப்பட்டவர். அவங்க வீட்டுல மூணு வேளை சாப்பிட்டாக்க அன்னைக்கு பெரிய சந்தோஷம் அந்த குடும்பத்துல இருந்துரும். குசேலர் வந்து அவங்க வீட்டுல வறுமை, பசி, தனம், தானியம் அதுதான் இல்லை. ஆனா அவங்க வீட்டுல இருந்த செல்வம் மனைவியை போல் ஒரு அன்பானவள் கிடையாது. அதே போல குழந்தை செல்வங்கள், அந்த குழந்தை செல்வங்கள் நிறைய குழந்தைகள் அவருக்கு உண்டு. அதனாலேயே அவரால் சமாளிக்க முடியல, ஏழ்மை நிலைக்கு ஆளானாரு. என்ன செய்யறதுன்னு தெரியாம தவிச்சிட்டு இருந்தாரு. அப்போ தன்னுடைய கிராமத்துக்கு பக்கத்துல இருக்கிற கிராமத்துக்கு கிருஷ்ணர் வரப்போறாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா குசேலருக்கு அன்பான மனைவி உண்டு, அழகழகான நண்டும் சிண்டுகளுமா நிறைய குழந்தைகள் அவங்க வீட்டுல உண்டு. வறுமை தான், ஆனா வறுமை தகுதி கிடையாதே இல்ல, பணம் காசு தான் தகுதியா?
ஆஹ் குசேலரை போல ஒரு நல்ல ஆத்மா கிடையாது அப்படின்னு விஷ்ணு புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. அந்த குசேலர் வந்து ஆஹ் தன்னுடைய அன்பான மனைவி, அழகழகான குழந்தைகள் அப்படிங்கிறத வந்து நல்லபடியா வாழ்ந்துட்டு யாருக்கிட்டையும் எதுவுமே கேட்காம தன்னுடைய தன்னம்பிக்கைய விட்டு கொடுத்துறாம தன்னுடைய தன்மானத்தை விட்டு கொடுத்துறாம வாழ்ந்தார். இங்க மானம் முக்கியம், அதை விட தன்மானம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தன்னுடைய நண்பனை பார்க்கணும் அப்படின்னு அவருக்கு ஒரு ரொம்ப நாள் ஆசை. கிருஷ்ணனை போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு குசேலருக்கு ரொம்ப ஆசை. அப்ப தன்னுடைய மனைவிட்ட சொல்றார், எனக்கு என்னுடைய நண்பனை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்றார். அப்படிங்களா, அப்படின்னா போயிட்டு வாங்க அப்படின்றாங்க. இங்க இப்ப இந்த காலகட்டத்துல நண்பனை பார்க்கணும்னு யாரும் நினைக்கிறதே இல்லை. நண்பன் கிட்ட ரெண்டு வார்த்தை பேசலாம்னு நினைக்கிறதே இல்லை. எல்லாமே வணிக மயமாயிடுச்சு, எல்லாமே வியாபாரம் தான். ஆமா, இவன்கிட்ட பேசுனா என்ன நன்மை நமக்கு கிடைக்கும்னு அப்படி பழகுகிற ஃபாஸ்ட் ஃபுட்டு உலகம் போல ஃபாஸ்டான உலகமா இன்னைக்கு மாறிடுச்சு. அப்போ குசேலர் என்ன பண்றாரு, நேரடியா போகலாம் கிளம்புறான் அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு கிழிச்சிட்டு அந்த கிழிந்த நைந்து போன அந்த ஆடைகளையும் மேல ஒரு போர்வையுமா போத்திக்கிட்டு குசேலர் கிளம்புறாரு. அப்ப வெறும் கையோட போகக்கூடாது இல்லையா, ஒருத்தங்க வீட்டுக்கு போகும்போது, அதுவும் ரொம்ப நாள் கழித்து உயிர் தோழனை தன்னுடைய புருஷன் போய் பார்க்கறான். அப்ப சுபாவா போறது. அப்ப உடனே அவங்க என்ன பண்றாங்க, அவல் இடிச்சு கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்குமே அவல், அதனால இந்த அவலை எடுத்துட்டு நீங்க போங்க, அவலை கொண்டு போய் கொடுங்க, நாங்கெல்லாம் ரொம்ப விசாரிச்சோம்னு சொல்லுங்க கிருஷ்ணரை அப்படின்னு மனைவிலாம் சொல்ல உடனே குழந்தைகள்லாம் டாட்டா காட்டுது. குசேலர் கிளம்பி அங்க கிருஷ்ணரை பார்க்கறதுக்கு நடையா நடந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் பயணத்துக்கு பிறகு கிருஷ்ணரை போய் பார்க்கிறாரு. குசேலர் வந்திருக்கிறதா வாசல்ல சொல்றாங்க. குசேலரா, உங்க பேரா, சரி அப்படின்னு சொல்லிட்டு போறோம். இப்ப நம்ம இப்ப இந்த காலத்துல ராம்ஜின்னு சொல்லுங்க அப்படின்னாக்க உடனே உள்ள விட மாட்டாங்க இல்லையா, உள்ள உள்ள வர சொல்லுங்க அப்படின்லாம் கூட சொல்ல மாட்டாங்க. ராம்ஜிங்கிறது ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஆனா அங்க குசேலர் வந்திருக்கேன்னு சொல்லுங்க அப்படின்னோடனே அவங்க ஏற இறங்க குசேலரை பாக்குறானுங்க. இல்லையா, பரம ஏழையா இருங்க, இவனை போய் எப்படி கிருஷ்ணர் போய் பார்ப்பாரு, சரி கிருஷ்ணர்கிட்ட போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு, கிருஷ்ணா இது மாதிரி யாரோ குசேலரா, ஆளை பாக்குறதுக்கே வத்தலும் தொத்தலுமா ஐயோ பாவம்னு இருக்கான், உங்களை பார்க்கணும்னு வந்திருக்கான், என்ன உள்ள அனுப்பிட்டுமா அப்படியே நீங்க இல்லைன்னு சொல்லி போக சொல்லிட்டுமா.
இன்னைக்கு இதாக்க இல்லைன்னு சொல்லி போக சொல்லிடுவாங்க. ஆனா குசேலனா வந்திருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறு விறு விறுவிறுன்னு ஓடி வந்து வாசல்ல இருக்கிற குசேலரை அப்படியே கட்டி பிடிச்சுக்கிறார் கிருஷ்ணர். இதுதானே தோழமை, இதுதானே சிநேகிதம். எப்படி சிவபெருமானுக்கும் அந்த சுந்தரேசருக்கும் சுந்தரருக்கும் எப்படி ஒரு அன்பு இருந்தது, நட்பு இருந்தது, அது மாதிரிதான் இங்க கிருஷ்ணருக்கும் குசேலருக்குமான நட்பு. அப்படியே ஆற தழுவிக்கிறார் தன்னுடைய நண்பனை. டேய் வாடா வாடா அப்படின்னு கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போய் உள்ள உட்கார்ந்து எப்படிடா இருக்க, குழந்தைகள்லாம் எப்படி இருக்காங்க, ஒய்ஃப்லாம் எப்படி இருக்காங்க அப்படி இப்படின்னு கேட்கிறார். மனைவி எப்படி, குழந்தைகள் எப்படி, என்ன ஏது அத்தனை விவரங்களையும் பேசிக்கிறாங்க. சின்ன வயசுல ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடினது எல்லாத்தையுமே பேசிக்கிறாங்க. அப்படியே அந்த உலகமே மறந்து போயிடுது. அப்படி ரெண்டு பேர் நண்பர்களும் அந்த இருவரும் சந்தித்த போது பேச முடியவில்லையே அப்படின்னு சொல்ற T M S voice Sivaji sir style, அதே போல இங்க ரெண்டு பேரும் சந்திச்சிட்ட உடனே அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்காங்க, இந்த உலகத்தையே மறந்துடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில என்னடா இது கையில, டேய் பாடுறா, நான் உனக்கு நான் கொண்டு வந்தேன், நான் மறந்துட்டேன்டா, இந்தாடா கிருஷ்ணா, நீ அவல் உனக்கு பிடிக்கும்ல, அதனால அவல் கொண்டு வந்து என் மனைவி கொடுத்து விட்டா சாப்பிட்றா அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப சந்தோஷத்தோட அந்த ஏழை நண்பன், அந்த ஏழை நண்பனோட மனைவி அன்பும் கருணையும் கனிவுமா ஒரு தாய்மை நிறைந்த உணர்வோட அந்த அவல் கொண்டு வந்ததை எடுத்து கை முழுக்க அள்ளி அள்ளி அந்த கிருஷ்ணர் சாப்பிட்றத சந்தோஷத்தோட பார்த்துட்டு இருந்தார். அதற்கு பிறகு ரெண்டு பேரும் வாடா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல பெரிய விருந்து, தடபுடலான விருந்து குசேலருக்கு அங்க பரிமாறப்படுது. எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனா குசேலர்கிட்ட குசேலருக்கு டேய் நான் ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன்டா, ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் குடுறா, ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் குடுறா, டேய் இந்த மாசம் இஎம்ஐ கட்ட முடியலடா, டேய் இந்த மாசம் என்ன பண்றதுன்னு தெரியலடா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்கணும்னு குசேலருக்கு தோணலை. சங்கடமா இருக்கு அவருக்கு. சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் நான் போயிட்டு வரேன்டா, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். டேய் வாடா, அடிக்கடி வாடா அப்படின்னு. மகாநதி படத்துல கமலுடைய நண்பர் வெளிநாட்டுல இருந்து வந்திருப்பாரு. அப்ப எல்லாம் பேசி முடிச்சுட்டு கார்ல கிளம்பும் போது, ஏய் கிருஷ்ணா சாயந்தரம் ஆத்துக்கு வாடா அப்படின்னு அந்த வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கிற நண்பர் சொல்லுவார்ல, அது மாதிரி டேய் அடிக்கடி வாடா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் குசேலர்கிட்ட சொல்லுவார். குசேலர் எந்த உதவியும் கேட்கல. வீட்டுல அரிசி இல்லை, பருப்பு இல்லை, சாமான்கள் இல்லை, நல்ல ட்ரெஸ்ஸு கூட என் குழந்தைகளுக்கு இல்லை, என் மனைவி ஒட்டு போட்ட ஜாக்கெட்டை தான் போட்டிருக்கா, அதை வச்சு போத்திக்கிறா, அந்த புடவை முந்தானை கூட கிழிஞ்சிருக்கு, என்னுடைய ட்ரெஸ்ஸு கூட இப்படிதான் இருக்கு, எனக்கு நல்ல ட்ரெஸ் இல்லை, வீட்டுக்குள்ள வசதி இல்லடா, வீடு ஒழுகிட்டே இருக்கு இப்படின்னு சொல்றதுக்கு ஆயிரம் விஷயங்கள் இருக்கு. கேட்டா கிடைக்கும். ஆனா குசேலர் கேட்கல. கிளம்பி அவர் பாட்டுக்கு வந்துட்டார். அவர் பாட்டுக்கு வீட்டுக்கு வந்து நுழையிறார்.
ஆச்சரியமாயிடுச்சு. அவர் உள்ள போனவர் திரும்ப வெளியில வந்துட்டார். ஏன்னா அந்த குடிசை வீடு, ஒழுகிக்கிட்டு இருக்கிற வீடு ஒரு மாட மாளிகையா மாறி இருந்துச்சு. என்னடா அது, குழந்தைகள் சத்தம்லாம் கேக்குது, நம்ம குழந்தைகளா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகத்தோடய வீட்டுக்குள்ளார போறார். அங்க பட்டாடைகளோட பட்டு புடவையெல்லாம் கட்டி கழுத்து முழுக்க நகையும் கைகள் முழுக்க முழுக்க வளையல்களுமா, காதெல்லாம் தோடு, மூக்குல வந்து பேசரி, கல் பேசரி, வைரக்கல் பேசரி, மூக்குத்தி ஜா டால் அடிக்க மனைவியை பார்க்க மகாலட்சுமி மாதிரி இருக்காவ. என்னடா இது தெய்வாம்சத்தோட இருக்கா, கிழிஞ்ச ட்ரெஸ் எல்லாம் எப்படி மாறுனுச்சு, என்ன ஏது அப்படின்னு பார்த்தா குழந்தைகளெல்லாம் புத்தாடைகள் என்ன, விளையாட்டு பொருட்கள் என்ன அப்படின்னு இருக்கு. அங்க இருக்கிற பத்தாயம், அந்த அரிசியெல்லாம் நெல்லு போடுற இடம், அந்த பத்தாயம்லாம் நிரம்பி வழியுது, பருப்பு வகைகள்லாம் நிரம்பி வழியுது, எண்ணெய் வகைகள், நெய் வகைகள், பட்சணங்கள் அப்படி இப்படின்னு எல்லாமே கிடக்கு. என்ன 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 எப்படி அப்படின்னு அதிர்ச்சியா இருக்கு குசேலருக்கு. கிருஷ்ணா, ஏ நான் கொண்டு வந்த அவளை ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிதான் இங்க நான் முடிச்சு போட்டேன். கிருஷ்ணா, நானும் உன்னை விசாரித்தேன்னு சொன்னேன்ல, நீங்க அவர்கிட்ட எதுவும் கேட்கலையா? நான் எதுவுமே கேட்கல நாங்க. ஆனா கேட்டால்தான் கொடுப்பவனா கிருஷ்ணன்? கேட்காமலேயே நாம் அவன் சொல்றதை நினைக்கிறத புரிந்து கொண்டு அருள்பவன் தானே பகவான் கிருஷ்ணன். ஆஹ் உங்களுக்கு உங்களுடைய நண்பனா அவன் கிருஷ்ணர் இருக்கலாம், ஆனா பகவான் இல்லையா அவர்? அதனால நம்ம வீட்டையே இப்படி மாத்திட்டார், நம்மளுடைய வாழ்க்கையவே மாத்திட்டார், நமக்கு தனம் தானியத்தை கொடுத்து செல்வ வளத்தை உண்டாக்கியிருக்கார் அப்படின்னு சொல்ல கண்ணீர் ததும்ப கிருஷ்ணனுடைய அங்க இருக்கிற திசையை நோக்கி கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கண்ணீர் மல்க தன்னுடைய அன்பு நண்பனை வந்து குசேலர் சொன்னார் இல்லையா, அது ஒரு அட்சய திருதியை நல்லதான். அப்படி குசேலருக்கு ஒரு குபேர யோகம் கிடைக்கப்பெற்றது ஒரு அட்சய திருதியை நாள்லதான். அதனாலதான் அட்சய திருதியை அன்னைக்கு என்ன செய்யணும், நகைக்கடையில போய் கியூல நின்று தங்கம் வாங்கறதுக்கெல்லாம் போகணும் அப்படி சொல்லப்படல. விஷ்ணு புராணத்திலையும் சரி, பகவத்கீதையிலையும் சரி, தர்மசாஸ்திரங்கள்லையும் சரி, அட்சய திருதியை அன்னைக்கு போய் அந்த கடையில போய் நகை வாங்கு, இந்த கடையில போய் வளையல் வாங்கு, ஒரு மோதிரம் வாங்கு, தோடு வாங்கு அப்படின்னு எல்லாம் தர்ம சாஸ்திரம் சொல்லவில்லை. ஆனால் கடந்த இருபது வருடங்களுக்கு முன்னாடி வரைக்க தர்ம சாஸ்திரத்தை கடைபிடித்து வந்தவர்கள் தான் நாம். விஷ்ணு புராணத்தை படித்து அதை முறையாக நாம் செவ்வனே ஏற்று செயல்பட்டு கொண்டிருந்தவர்கள் தான் நாம. என்ன சொல்லியிருக்கு? அதாவது அட்சய திருதியைங்கிறது சித்திரை மாசத்துல அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய திருதியை அப்படிங்கிற நாள் தான் அட்சய திருதியை. ஒவ்வொரு மாசமும் சித்திரை மாசத்துல அமாவாசைக்கு பிறகு வரக்கூடியதுதான் அட்சய திருதியை. அட்சயம்னா என்ன அர்த்தம்? வளர்ந்து கொண்டே இருப்பதுன்னு அர்த்தம்.
இவங்கெல்லாம் நம்ம என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம், நகை வியாபாரிகள் நகைக்கடைக்காரர்கள்லாம் வாங்குடா அட்சய திருதியில நீ வாங்கினாதான்டா உனக்கு வியாபாரம், உனக்கு வந்து லாபம் கிடைக்கும், உன் வீட்டுல நகைகள் பெருகும், உன் வீட்டுல பணங்காசு கொட்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தப்பான விஷயத்தை பரப்ப தொடங்கி அதையே காரணமா புடிச்சுக்கிட்டு இதையே பெண்களும் காரணமா புடிச்சுக்கிறாங்க, இதையும் ஆண்கள் காரணமா புடிச்சுக்கிறாங்க, பணக்காரர்கள் இதையே ஒரு காரணமா புடிச்சுக்கிறாங்க. அவங்க பாட்டுக்கு நகை நட்டுன்னு அட்சய திருதியை என்னைக்கு வாங்குறதுக்கு டோக்கன் போட்டுட்டு கியூல நிக்கிறாங்க. ஆனா உண்மையில அட்சய திருதியை நாள்ல இந்த பத்தாம் தேதி வரக்கூடிய பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மங்களவாரம், வெள்ளிக்கிழமைங்கிறது மங்களகரமான நாள், வெள்ளிக்கிழமைங்கிறது அக்ஷய திருதியை கொண்ட நாள். ஒரு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு நாள், சுக்கிரவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ இவனுக்கு சுக்கிர யோகம் அடிச்சிருச்சியா அப்படின்னு சொல்றோமே, அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வெள்ளிக்கிழமையில அக்ஷய திருதியை வந்திருக்கிற அந்த நாள்ல என்ன செய்ய சொல்லியிருக்காங்க முன்னோர்கள்? தானம் செய்ய சொல்லியிருக்காங்க. என்ன தானம் செய்யணும்? நீங்க தங்கத்தை வாங்கி காதுல கையில போட்டுக்கிட்டு பீரோல பத்திரமா வச்சிருக்கீங்கல்ல, அப்படி ஒரு தங்கத்தை நீங்கள் தானமாக வழங்கினால் உங்களுக்கு ஏழு தலைமுறைக்கு புண்ணியம் சேரும் அப்படிங்கிறாங்க. நான் தங்கத்தை வாங்கி இன்னொருத்தனுக்கு தானமா கொடுக்கணுமா? பவுன் எவ்வளவு தெரியும்ல, அதுக்கு செய்கூலி சேதாரம் இல்ல நொல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு திட்டுறாங்க தெரியும்ல. ஒரு பவுன் நகையை வாங்கி பாருங்க சார், ஐம்பதாயிரத்தெல்லாம் தாண்டி எங்கேயோ போயிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னாக்க தங்கத்தை வாங்கி தரணும்னு அவசியம் இல்லை. தங்கம் தான் தரணும் அப்படிங்கிறத சாஸ்திரம் வலியுறுத்தவில்லை. ஆனால் அதே சமயத்துல நீங்கள் அவர்களுக்கு சாதம் கொடுக்கணும். ஒரு பத்து பேருக்கு அட்சய திருதியை அன்னைக்கு தயிர் சாத பொட்டலம் இந்த அக்னி நட்சத்திர நாள்ல அப்படி கொடுங்க. செருப்பு, குடை, காலுக்கு செருப்பு இல்லாம எத்தனையோ பேர் இருக்காங்க. செருப்பு பிஞ்சு போச்சுங்க, வாங்குறதுக்கு காசு இல்லை அதாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஊக்கு குத்திக்கிட்டு போகிற எத்தனையோ தகப்பன்கள், எத்தனையோ மாமாக்கள், எத்தனையோ அண்ணன்கள், எத்தனையோ ஐயாக்கள், எத்தனையோ அம்மாக்கள், எத்தனையோ பாட்டிமார்கள். அவங்களுக்கு நீங்க ஒரு செருப்பு வாங்கி, வயதானவர்கள் எங்கேயாவது போய் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு நாலு பேர்கிட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் பேசி மனசை ஆத்திக்கிட்டு அப்படி திரும்ப வீட்டுக்கு போகிற எத்தனையோ வயதான பெரியவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வெயில்ல போகும்போது இந்த குடையை எடுத்துட்டு போங்க அப்படின்னு குடையை வாங்கி கொடுங்க. யாராவது ரோட்டோரத்துல இருக்காங்கல்ல, அவங்க வெறும் தரையில கட்டாந்தரையில தானே படுத்திருக்காங்க. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, செருப்பு இல்லாம உங்களால நடக்க முடியுமா? காலில் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் அடிக்கிற வெயிலுடைய உக்கிரம் பிளாட்பாரங்கள்ல நைட்டும் இருக்குதுங்கிறத நம்மளால உணர முடியுது தானே. அப்ப எப்படிங்க தெருவோரத்துல இருக்கிறவங்க படுப்பாங்க? அவங்களுக்கு விரிச்சிக்கிறதுக்கு ஒரு பாயோ, ஒரு போர்வையோ, ஒரு ஜம்காலமோ, ஒரு பெட்ஷீட்டோ சட்டையோ வேஷ்டியோ லுங்கியோ புடவையோ வாங்கி கொடுங்க. அக்ஷய திருதியை நாள்ல நாம் செய்கிற தானங்கள் நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம குழந்தைகளுக்கு, நம்ம குழந்தைகளுடைய குழந்தைகளுக்கு, அவங்களுடைய குழந்தைகளுக்குன்னு ஏழு தலைமுறைக்கு இந்த புண்ணியம் எந்த செய்கூலி சேதாரமும் இல்லாம போய் போய் சேரும் அப்படின்னு தர்ம சாஸ்திரங்கள் சொல்லியிருக்கு. அக்ஷய திருதியை ஒரு குபேர யோகம் குசேலருக்கு கிடைத்தது. நம்மளாம் ஒரு சாதாரண ஏழை தானுங்க இல்ல? இந்த இதுல மிடில் கிளாஸ் அப்படின்ற ஒரு டிராமா போட்டுக்கிட்டு நிறைய ஏழைகள் ஒரு மிடில் கிளாஸ் டிராமாவோட வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க தான் நம்மெல்லாம். நம்மளும் சராசரி தான், நமக்கும் பதினஞ்சாம் தேதிக்கு மேல காசு இருக்கிறது இல்லவா? ஆக நம்மளும் ஏழைகள் தான். நம்மளை போல ஏழைகளுக்கு, நம்மெல்லாம் குசேலரா இருக்கிறோம் இல்லையா, அந்த குசேலர்களுக்கு அக்ஷய திருதியை நாள்ல நாம கொடுக்கிற தானத்தால் பகவான் கிருஷ்ணர் குளிர்ந்து போயிடுவார், சந்தோஷமாயிடுவார், குதூகலம் ஆயிடுவார். நம்ம வீட்டுல சுபிட்சத்தை உண்டாக்குவார், இந்த சுக்கிர யோகத்தை கொடுப்பார், ஐஸ்வர்யத்தை கொடுப்பார், ஐஸ்வர்ய கடாட்சத்தை தருவார், தனம் பெருக்கி தருவார், தானியங்களை பெருக்கி தருவார், ஆடை ஆபரணங்களை நிறைய நமக்கு வழங்குவதற்கு உண்டான, வாங்குவதற்கு உண்டான சூழல்களையும் வியாபார வெற்றிகளையும் உத்தியோக வெற்றியையும் தந்தருள்வார். அட்சய திருதியைங்கிற ஒரு அற்புதமான நாள்ல நாம தானம் செய்வோமா? வணக்கம்.